Sindhu Bhairavi next week new promo. Siva வந்து எப்படியாச்சும் சிந்துவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளவே மகா ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சிவா, உன் பெரியம்மானா உனக்கு உயிர் தானே, உன் பெரியம்மா மேலே சத்தியம் பண்ணுன்றாங்க. அந்த சிந்துவை நீ காப்பாற்ற மட்டும் நினைக்காத, உன் பெரியம்மா மேலே சத்தியமாக நீ மெசேஜ் பண்ணியா இல்லை அந்த சிந்து பண்ணாலான்றதை இப்போ நீ சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து மகா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஒரு பதில் சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்பவே தயங்கிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்னபூரணி இருந்துட்டு, ஆமாம் சிவா, மகா சொல்கிற மாதிரி நீ என் மேலே சத்தியம் பண்ணி, என் மேலே சத்தியம் பண்ணிட்டு உனக்கும் இதுக்கு எந்த ஒரு சம்மதமும் இல்லைன்னு சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சிவாக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சிவா அவங்க பெரியம்மா மேலே சத்தியம் பண்ணுறதுனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, இது எல்லாத்துக்கும் காரணமே வந்து நான் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் சிந்து தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கேட்டு அன்னபூரணி ஷாக் ஆகுறாங்க. அப்போ இதுக்கும் உனக்கு எந்த சம்மதமும் இல்லையா சிவான்றாங்க. இல்லை பெரியம்மா, இதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லை, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மெயின் அவங்க பெரியம்மா முக்கியம், அதனால சிந்து அந்த இடத்துல விட்டு கொடுத்துருவாங்க. சிந்துவுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னபூரணி இருந்துட்டு, சிந்து நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினச்சி பார்க்கலாமா, உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சேன்றாங்க. இல்லை அது வந்து போதும் நிப்பாட்டு, வந்து போயின்னு சொல்லாத, உன் மேலே அதிகமான நம்பிக்கை வச்சது என்னுடைய தப்பு போலன்றாங்க. இப்படி என்னை ஏமாத்திட்டியே அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்ல வரதை கேளுங்கன்னு சொல்லிட்டு சிந்து எவ்வளோதான் அன்னபூரணிக்கிட்ட பேசணும்னு அவங்க முயற்சி பண்ணாலுமே கொஞ்சம் கூட பேச விருப்பமே இல்லை அன்னபூரணிக்கு. உங்ககிட்ட பேச எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை, உன்னை அடியோடு நான் வெறுக்கிறேன், உன்னை நினச்சா எனக்கு கோவம் தான் வருது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் சிந்து என்ன பண்ண போகிறாங்க, ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்தாச்சு, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்க நம்ம சிந்து அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.